இன்றைக்கு ஒரு புதுமையான பதிவை நான் உங்களுக்காக கொடுக்க போறேன். ஆவணி மாதத்தினுடைய ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம்.
மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் விஷயம், நான் எப்போதுமே எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் ஒரு ராசி அப்படின்னு சொல்லும்போது அதற்கான முதல் ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்லுவேன். அடுத்ததாக பெண்களுக்கு அப்படின்னு நான் சொல்லும் பொழுது மேஷ ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி இருக்கு, பரணி நட்சத்திரம் நாலு பாதமும் மேஷ ராசி இருக்கு, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் மேஷ ராசி வரையில பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது பெண்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவருக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயமும் செய்யக்கூடாது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிக கவனம் தேவை. இந்த ஆவணி மாசத்துல சில பேருக்கு புத்திரபாகியம் அமையக்கூடிய யோகம் உண்டு. ஷேர் மார்க்கெட்ல பார்த்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்மளுடைய விலாக் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். அதே மாதிரி ஆன்மீக வல்லுநர்கள், ஜோதிட ஆலோசகர்கள் இவங்க எல்லோருமே நம்மளுடைய விலாக் மூலமா உங்களை மீட் பண்ண போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வகையில இன்றைக்கு ஒரு புதுமையான பதிவை நான் உங்களுக்காக கொடுக்க போறேன். ஆவணி மாதத்தினுடைய ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இதை கொடுக்கக்கூடிய நபரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இவர் ஜோதிட விபூஷன் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள். இவர் தான் இந்த ஆவணி மாதத்தினுடைய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் துல்லியமா கணிச்சு நமக்காக வந்து சொல்ல காத்திருக்காங்க. ஸோ இவரை பத்தி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள் சொன்ன பல பதிவுகளில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப பாசிட்டிவா அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் அவர் சொன்ன பலன்கள் மூலமாக பலனடைந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பா நம்மளுடைய ஆர்த்தி விழாக்காக ஆவணி மாத ராசி பலன்களை சொல்லி கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லி துல்லியமா கணிச்சு நமக்காக சொல்லியிருக்காரு. அவரை தான் இப்போ நீங்க அடுத்து மீட் பண்ண போறீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நிறைய ஜோதிட ஆலோசகர்கள் இருப்பீங்க. உங்களுடைய கணிப்புகளையும் எங்க பிளாக்ல இருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கு, உறவுகளுக்கு சொல்லணும், தெரியப்படுத்தணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா நீங்க எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய அந்த பதிவுகளையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாங்க ஆவலோட காத்திருக்கோம். கண்டிப்பா எங்களை கமெண்ட் மூலமாகவோ இல்ல பிரைவேட் மெசேஜ் மூலமாகவோ நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பதிவுகளையும் இங்க மக்களிடம் எடுத்து செல்ல நாங்க காத்திருக்கோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம தொடர்ந்து இன்னும் நிறைய ஆலோசகர்கள் நமக்கான பதிவுகளை கொடுத்திருக்காங்க. அதையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகள்ல கண்டிப்பா நீங்க வந்து பார்க்க போறீங்க. இதுல எந்த பதிவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகைகள்ல அமையுதோ அதுதான் எங்களுடைய வெற்றியின் ரகசியமா நாங்க பார்க்கிறோம். கண்டிப்பா இந்த பதிவின் மூலமாக நீங்க பலன் பெறணும்ன்றது தான் எங்களுடைய வாழ்த்துக்கள். இப்போ டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்களுடைய ஆவணி மாத பலன்களை பார்க்கலாம்.
ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குரு குலதேவதா துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய VJ AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஆவணி மாத ராசி பலன்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு உண்டு. இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருந்தால் சித்திரை மாதம், ரிஷபத்தில் வந்தால் வைகாசி மாதம், மிதுனத்தில் இருந்தால் ஆனி மாதம், கடகத்துக்கு வந்தால் ஆடி மாதம். அதே சூரியன் ஆவணி மாசத்துல சிம்மத்துக்கு வந்தால் சிம்மன் சிம்மம் ராசி அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய சொந்த வீடு மாதிரி, சொந்த வீடு. அப்ப இந்த ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஆவணி மாத ராசி பலன்கள் பனிரெண்டு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த பன்னிரெண்டு ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக மேஷத்துல கிரகங்கள் கிடையாது, ரிஷபத்துல சந்திரன், அடுத்ததாக சூரியன், அடுத்ததாக சுக்கிரன் குரு ஜாதகத்துல மிதுனத்துல இருக்கார், கடகத்துல புதன், அதே போல சிம்மத்துல சூரியன் கேது, கன்னில செவ்வாய், துலாம் விருச்சகம் தனுசுல கிரகங்கள் கிடையாது, மகரத்துல கிரகங்கள் கிடையாது, கும்பத்திலே ராகு, சனி வக்கரகதிங்கிறதுனால மீனத்துல சனி வக்கரகதின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கிரக நிலையில நமக்கு ராசி பலன்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும்? பன்னிரெண்டு ராசி பலன்கள் ஆவணி மாசத்துக்கு நமக்கு என்ன சொல்றது, நமக்கு என்ன உணர்த்துறது, நம்ம எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், நம்மளுடைய வாழ்வாதாரம் நமக்கு எப்படி இருக்கும், நம்மளுடைய திருமண வாழ்க்கை, நம்மளுடைய தொழில், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், இந்த ஆவணி மாசத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்ன. முதல் சிறப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது விநாயகர் சதுர்த்தி வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஆவணி மாசத்துல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விசேஷமான ஒன்று. ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் தேதியில மகாலய பட்சம் ஆரம்பம்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து பதினஞ்சு நாள் தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மகாலய பட்சம் பதினஞ்சு நாள் அப்படிங்கிறது சைவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாள், அசைவம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிக அதி உன்னதமான நாள். ஆவணி இருபத்தி ஏழாம் தேதி மகாபரணி என்று சொல்லக்கூடிய அதி உன்னதமான ஒரு நட்சத்திரத்துடைய நாள், மகாபரணி என்று சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த மாதிரி சுப விசேஷ நாட்களிலே இந்த ஆவணி மாசத்துல பிரதோஷங்கள், ஏகாதசி, சஷ்டி இது போன்ற மிக முக்கியமான நாட்கள் எல்லாமே இந்த ஆவணி மாசத்துல வருது. அப்ப இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், இந்த பன்னிரெண்டு ராசிகள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் எப்படி இருக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ நான் சொல்றது முழுக்க பொது பலன்கள் தான். ராசிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ஆவணி மாதத்திற்கான பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்கள் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், நீங்கள் கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் விஷயம், நான் எப்போதுமே எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் ஒரு ராசி அப்படின்னு சொல்லும்போது அதற்கான முதல் ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்லுவேன். அதை வச்சு நீங்கள் அடுத்தடுத்து என்ன வருங்கிறத நீங்களே சில விஷயங்கள் யூகிக்கலாம். அந்த மாதிரி முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, வெற்றியின் வாசல் திறக்கிறது, தாமதிக்க வேண்டாம், உடன் உங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை செய்யுங்க அப்படின்னு அர்த்தம். மேஷ ராசிக்கான சில விஷயங்கள். அப்ப மேஷ ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதம் பொதுவாகவே உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், உங்கள் முயற்சிகள் நெடுநாளாக காத்திருந்த சில விஷயங்கள் எல்லாமே இந்த ஆவணி மாசத்துல சில நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்க போறது அப்படிங்கிறத நீங்க கன்ஃபார்மா தெரிஞ்சுக்கலாம். நிறைய நல்ல விஷயங்கள், இதுவரை எதிர்பார்த்திருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடக்க போறது. சரி, வேலை எனக்கு எப்படி இருக்கும் ஆவணி மாசத்துல? தனியார் உத்தியோகத்திலே இருப்பவர்களுக்கு வேலை அப்படின்னு எடுத்துக்கும் போது புதிய பொறுப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. புதிய பொறுப்புகள் நிறையா வரும். ஒரு ஐடியில் வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரிலாம் இது இருக்கும். அந்த சில நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கும். உத்தியோக உயர்வு சில பேருக்கெல்லாம் இருக்கும். இதே இந்த மேஷ ராசியில ஆவணி மாசத்துல அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில பேருக்கு பதவி பறிக்கக்கூடும். அந்த பதவி, அதாவது உத்தியோக பறிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தியோகத்தை உங்ககிட்ட இருந்து பிடுங்கிடுவாங்க. அரசாங்க உத்தியோகம் பார்க்கிறவர்களுக்கு கொஞ்சம் சற்று பிரச்சனைகள்லாம் இருக்கு, கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். குடும்பத்தில் எடுத்துக்கொண்டால் கணவன் மனைவி சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும், விட்டு கொடுத்து போவாங்க. சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறையும், பிரச்சனை இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. வீட்டு உரிமை, சொத்து தொடர்பான விவாதங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை குடும்ப விஷயம் அப்படின்னு இருக்கும்போது எடுத்துக்கலாம். திருமணம் சம்பந்தப்பட்டது, திருமணம் மறுமணம் எல்லாமே அமோகமாக நடக்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே உண்டு. இப்போ ஆவணி மாசத்துல மேஷராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் உண்டு, திருமணம் பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறுமணத்துக்காக நான் காத்துட்டு இருக்கேன், விவாகரத்து ஆயிடுத்து அடுத்து நான் மறுமணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் புதிய உறவுகள் அப்படின்னு சொல்லலாம், புதிய உறவுகள் இணைவுகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விவாகரத்து அப்படின்னு சொல்லும்போது புதிய விவாகரத்து பதியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் இந்த விவாகரத்து கேஸ் அப்படின்னு சொல்லும்போது புதிதாக சில விஷயங்கள் ஆவணி மாசத்துல பதியக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சொத்து சம்பந்தமான, பூர்வீக சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள் நிலுவையில் இருக்கும். நில சம்பந்தமான சொத்து தகராறு சில விஷயங்கள் வந்து பஞ்சாயத்து பண்ணி ஏதாவது ஒரு விஷயங்கள் பேசி, ஒரு அட்வொகேட் கூப்பிட்டு பேசி ஏதாவது ஒரு ஒரு சமநிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டு இரு தரப்பையும் கூப்பிட்டு பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அடுத்ததாக பெண்களுக்கு அப்படின்னு நான் சொல்லும் பொழுது மேஷராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி இருக்கு, பரணி நட்சத்திரம் நாலு பாதமும் மேஷராசி இருக்கு, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் மேஷராசி வரையில பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது பெண்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவருக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயமும் செய்யக்கூடாது. எதுவுமே கணவருடைய ஆலோசனைப்படி சில விஷயங்கள் பார்த்து நீங்கள் செய்தீர்களானால் உங்களுக்கு நிறைய எல்லா விஷயமும் நல்லா இருக்கும். வேலை விஷயத்துல கவனமா இருங்க. வேலை விஷயத்துல நிறைய போட்டி, பொறாமைகள், பிரச்சனைகள். சில பேருக்கு வேலையில வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வரும். வேலையை விட்டு நகர்ந்தரலாமான்ற சூழ்நிலைகள் கூட இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஜாதகத்துல இருக்கு. அதே போல மாணவ மாணவிகள், மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்? படிப்பு சம்பந்தமான மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எந்த மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் வரும்? மாணவ மாணவிகள் அப்படின்னு எடுத்துக்கும்போது சில மாணவ மாணவிகள் தனியாக படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். சில பேர் வந்து கூட்டு சேர்ந்து படிப்பாங்க இல்லையா? இப்போ அந்த கூட்டு சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வராது. ஸோ நான் தனியாக ஒரு ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் ஆகட்டும், ஏதாவது ஒன்று படிக்கணும், ஏதாவது ஒரு சூழ்நிலைன்னு அங்கே தனியாக உட்காந்து படித்து அது ஒரு சில விஷயங்கள்லாம் இப்போ நிறைய பைஹார்ட் பண்ணி ஸோ எக்ஸாம்ஸ் எழுதுறது, அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள், அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போல் சில வழக்குகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது நிலுவையில் இருந்த சில வழக்குகள் விசாரணைகளில் உங்கள் பக்கம் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்கள் மிதமாக இருக்கும். கடன் இருக்கும், புதிதாக கடன் உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் கடன் இருக்கும். இருக்கிற கடனை அடைச்சுன்னு வந்தால் நல்லது. புதிய கடனுக்கு நீங்கள் போகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிக கவனம் தேவை. இந்த ஆவணி மாசத்துல சில பேருக்கு புத்திரபாகியம் அமையக்கூடிய யோகம் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் பார்த்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்க. ரிலேஷன்ஷிப் விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. காதல் விவகாரத்தில் கவனமாக இருங்க. அரசியல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு அதிக மகசூல் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு இந்த கலகம், சூது, வஞ்சகம் சில விஷயங்களை உங்களை சுற்றி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு ஆலயம், உங்களுக்கு எது எதெல்லாம் நல்லது எது எதெல்லாம் கெடுதல் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் நீங்கள் சொல்ல வேண்டிய ஆலயம் மருந்தீஸ்வரர் கோவில்னு இருக்குது. திருத்துறைப்பூண்டி கிட்ட இருக்குது மருந்தீஸ்வரர் கோவில் இருக்குது. முடிஞ்சால் அந்த கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. அதே போல் நல்லாடை அப்படின்னு சொல்லிட்டு அக்னீஸ்வரர் கோவில்னு ஒன்று இருக்குது. முடிஞ்சால் அங்கேயும் நீங்கள் போயிட்டு வரலாம். மாயவரத்தில் இருக்கக்கூடிய காத்திர சுந்தரேஸ்வரர் கோவில் அப்படின்னு இருக்குது. அந்த கோவிலுக்கும் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான். உங்களுடைய லக்கான நாள் அப்படின்னு எடுத்துனோன்னா பதிமூணு பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கும். லக்கி கலர் வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கலராக இருக்கும். ஆவணி மாசத்துல மொத்தத்தில் மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது எண்பது சதவீதம் அமோகமாக இருக்கும். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.
ஸோ இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் எல்லோருமே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும், எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, எவ்வளவு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது, எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆலோசகர்கள், நிறைய ஜோதிட வல்லுநர்களை தொடர்ந்து நம்ம சந்திக்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்மீக தகவல்களையும் நானும் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க தான் போகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.